இந்திய விடுதலை திருநாள், சமூக இணைவிற்கான விடுதலை. பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். மத்தேயு 5:48. ஒருமுறை மைக்கேல் ஏஞ்சலோ என்னும் புகழ்பெற்ற ஓவியர் சித்திரம் ஒன்றை வரைந்து கொண்டிருக்கின்றதை ஒரு மனிதன் பார்த்துவிட்டு சென்றான். மறுபடியும் அவன் அங்கே வந்து பார்த்தபோது மைக்கேல் ஏஞ்சலோவின் அதே படம் எந்த விதமான வளர்ச்சியையோ மாற்றத்தையோ பெற்று அடுத்த கட்டத்துக்கு போனதாக தெரியாததால் அந்த மனிதர் அவரை நோக்கி, ஏன் நீர் அதே இடத்தில் உட்கார்ந்து கொண்டே இருக்கின்றீர், ஏன் தொடர்ந்து வரையும் பணியில் ஈடுபடவில்லை என்று கேட்டார். அதற்கு அந்த ஓவியர், நான் இரவும் பகலுமாக அதில் வேலை செய்து கொண்டிருக்கின்றதை நீர் காணவில்லையா? படத்தில் உள்ள மனிதனின் நகத்தில் ஒரு நாள் பணிபுரிகின்றேன். சில சமயம் காது மடலில் முழு கவனத்தையும் செலுத்துகின்றேன். சில சமயம் முகத்தின் நெளிவுகளுக்கு நேரத்தை செலவு செய்கின்றேன் என்று சொன்னார். இந்த சிறிய காரியங்களில் கூட அதிகமான கவனம் செலுத்தி சீர் செய்யும் போதுதான் ஓவியம் பரிபூரணத்தை அடைகிறது என்றார் அந்த ஓவியர். மத்தேயு 5:38 முதல் 48 வரையுள்ள வசனங்களில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சமூக இணைவை துண்டிக்கும் செயல்களையும் அவைகளிலிருந்து விடுதலை பெற்று எவைகளை செய்தால் சமூக இணைவு உருவாகும் எனவும் விளக்குகிறார். உயரிய குணங்களும் உன்னத பார்வையுமே உறவு நிலைகளிலும் சமூக நிலைகளிலும் இணைவிற்கான சமதளத்தை ஏற்படுத்துகிறது. இவைகளெல்லாம் ஒரு நாளில் நடைபெறுவதில்லை. மைக்கேல் ஏஞ்சலோ என்னும் ஓவியரைப் போல பொறுமையோடு கைகள் சமூக இணைவிற்கு எதிராக எதை செய்கிறது, வாய் என்ன பேசுகிறது என ஒவ்வொன்றையும் கவனித்து சரி செய்யும் போதுதான் பூரணமடைய முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன காரியங்களை வாழ்வில் நடைமுறைப்படுத்துவோம். சமூக இணைவை ஏற்படுத்துகின்ற நல் செயல்களில் நம்மை இணைத்துக் கொள்வோம். மனநிறைவும் பிறரை குறித்த நல் கரிசனையும் பகிர்கின்ற மனநிலையும் கருணையோடு நடந்து கொள்ளும் முறையையும் கடைபிடிப்போம். இயேசு கிறிஸ்துவில் புதிய சமூகத்தை கட்டுவோம். அதுவே இறையரசாக மலரட்டும். ஜெபம். விடுதலையின் கடவுளே, பல சமயத்தவர் வாழும் எங்கள் தாய் திருநாட்டில் ஒரே தாயின் பிள்ளைகளாக வாழவும், எல்லாருடைய உரிமைகள் பேணப்படவும், அனைவரும் இணைந்து உம் பிள்ளைகளாக வாழவும் துணை புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.